Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அந்த ஆன்மீக பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய பத்தொம்போதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வைகாசியுடைய ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை மிகவும் முக்கியமான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். என்னன்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமையோடு கூடிய வைகாசி மாத வளர்பிறை ஏகாதேசிங்க. இந்த ஏகாதேசி அற்புதமான ஏகாதேசி. இந்த நாளை தவற விடாமல் பெருமாளுக்குரிய இந்த ஒரு பொருளை நாளை நாள் நீங்கள் பணம் பயன்படுத்தக்கூடிய பெட்டியில் வைத்து விடணுங்க. பணத்திற்கு என்றென்றுக்குமே பஞ்சமே வராது. பணத்திற்கு என்றென்றுக்குமே பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு பணப்பெட்டியில் நாளை நாள் என்ன ஒரு பொருளை பெருமாளுக்கு உகந்தது வைக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாளைய வைகாசியுடைய ஏகாதசியுடைய சிறப்பையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல பணத்திற்கு பஞ்சம் வராமல் இருக்கிறதுக்கு பணப்பெட்டியில் என்ன ஒரு பொருள் வைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த சூட்சம பரிகாரம் அனைவருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோவை பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளுடைய சாஸ்திரத்தில் ஒவ்வொரு நாளும் திதியும் மாதமும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. அதுபோல் திதிகளில் சில திதிகள் வழிபாட்டிற்கு என ஒதுக்கப்பட்டு இருக்குது. அப்படியான ஒரு திதி தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதியில் நாம் எந்த வழிபாடு செய்தால் நம்மளுடைய செல்வ வளத்தை மேலும் பெருக்கிக் கொள்ளலாம் என்பதை குறித்த ஒரு ஆன்மீக சார்ந்த பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்த்துட்ருக்குறோம். ஸோ வீட்டில் செல்வம் பெருக நாளைய வளர்பிறை ஏகாதசியில் பண்ண வேண்டிய வழிபாடு தான் இது, தெரிஞ்சுக்குங்க. நாளைய இந்த ஏகாதசி திதி பெருமாளுக்குரியதாக சொல்லப்படுது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில இந்த திதி வந்திருக்கு. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டுக்கு உரியது. இந்த நாளில் வந்திருக்கக்கூடிய திதி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேலும் விசேஷமானதாக கருதப்படுது. அது மட்டுமின்றி வைகாசி மாதம் எல்லா தெய்வங்களுக்குரிய சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. அந்த வகையில் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசியானது தாயாருக்கு உரியதாக கருதப்படுது. இவை இரண்டுமே ஒரு சேர நாளை நாள் வந்திருக்கிறதுனால இந்த நாளை தவறாமல் நம்மளுடைய வழிபாடு நாளாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது. ஒவ்வொருவருமே நாளை நாளை இந்த வழிபாட்டை வந்து செய்யணும் என்று சொல்லப்படுது. இந்த வழிபாட்டை நாளை நாள் முழுவதும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும்போது இப்போ நான் சொல்கிறத எப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். நாளை தினத்தில் நம்ம வீட்டில் உள்ள பெருமாள் அல்லது மகாலட்சுமி தாயார் படத்தை காலையில் எழுந்து சுத்தமாக துடைத்து அதற்கு சந்தனம் மஞ்சள் இரண்டையும் குழைத்து பொட்டு வைத்திருங்க. பொட்டு வைத்து அதில் குங்கும பொட்டு வைத்திடுங்க.
இப்போது பெருமாள் படத்திற்கு துளசினால் ஆன மாலையை கட்டி போடுங்க. உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் படம் தான் உங்களுக்கு மெயினாக நாளை நாள் தேவை. அதனால் அந்த தாயார் படத்துக்கு அழகான மல்லிகை மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. அதிலும் கொஞ்சம் துளசி இலையை மறக்காமல் வைத்து விடுங்க, ரொம்ப முக்கியம். அதன் பிறகு பெருமாளுக்கு நைவேத்தியம் படைக்கிறது மிகவும் முக்கியம். குறிப்பாக இவருக்கு பானகம் செய்து வைத்தாலே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுது. அந்த பானகத்தில் சிறிது துளசி இலையை சேர்த்து கொள்ளுங்க. இது எல்லாம் செய்த பிறகு நீங்கள் படத்திற்கு முன்பாக இரண்டு நெய் தீபத்தை ஏற்றி வைத்திருணுங்க. ஸோ இரண்டு நெய் தீபம் ரொம்ப முக்கியம், ஏற்றி வைத்திருங்க. இப்போது நாம் பெருமாளுக்கு துளசி அர்ச்சனையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செய்ய வேண்டும். அதற்கு துளசியை ஒவ்வொன்றாக கையில் எடுத்து பெருமாள் படத்திற்கு முன்பாக அவருடைய நாம அர்ச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை சொல்லி போட வேண்டும். இப்படி நீங்கள் அந்த அர்ச்சனையை செய்யும்போது ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு என்ற கணக்கின்படி செய்து விடுங்க. இவையெல்லாம் செய்த பிறகு தீபாராதனையை காட்டுங்க. உங்களுடைய தீபாராதனையை காட்டி பூஜையை வந்து நிறைவு செய்து கொள்ளுங்க. இந்த பூஜையை செய்யும் பொழுது நிச்சயமாக நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று அங்கு தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபட்ட பிறகு பெருமாளுக்கு பூஜை செய்த இந்த துளசியை எடுத்து நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடம் எதுவாக இருந்தாலும் அந்த இடத்துல வைத்து விட வேண்டும். அதே போல் உங்களுடைய மணி பர்சனிலும் இந்த துளசி எப்போது இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்க. செல்வத்திற்கு அதிபதியான பெருமாள் மகாலட்சுமி தாயார் இருவரையும் இணைத்து வழிபடக்கூடிய நாளைய இந்த நாளில் வழிபட்டு இந்த துளசி உங்களிடம் இருந்தால் பணம் உங்களிடம் சேர்வதற்கான வாய்ப்புகள் பெருகும். இந்த வழிபாட்டை வீட்டிலேயே செய்ய முடியாதவங்க ஆலயத்திற்கு செல்லும்போது துளசி மாலையை பெருமாளுக்கு வாங்கி கொடுத்து அவருக்கு சாத்த சொல்லிய பிறகு அதிலிருந்து சிறிதளவு துளசியை வீட்டுக்கு கொண்டு வந்து இதே போல் பணப்பெட்டியில் உங்கள் பர்ஸில் வைத்து கொள்ளலாம். ஸோ செல்வ வளத்தை பெருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை நாளை நாள் தவறாமல் கடைபிடிக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பெருமாளுடைய அனுக்கிரகம் முழுவதுமாக பெற முடியும். ஸோ அந்த நம்பிக்கையோடு நாளை நாள் செய்ய வேண்டும். நம்பிக்கை இல்லாமல் செய்தால் உங்களுக்கு பலன் வந்து கிடைக்காது. ஸோ நாளை ஒரு நாள் துளசி கொண்டு செய்யக்கூடிய இந்த பரிகாரம் உங்கள் விதியை மாற்றும் நம்பி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ நாளை நாள் எந்த ஒரு பொருளை வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இந்த வைகாசியுடைய ஏகாதசியுடைய சிறப்பை பார்க்க போகிறோம். இந்த வைகாதேசி சாரி இந்த வைகாசி ஏகாதசியில் நாளை நாள் இப்போ நான் சொல்லக்கூடிய இதை நீங்கள் சொன்னாவே கோடி பாவம் கூட உங்களுக்கு தீரும். அப்படி என்ன நாளை நாள் சொல்லணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்த ஏகாதசியில் எதை சொன்னால் பாவம் தீரும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம் வாங்க. வைகாசி மாதம் வளர்பிறை வரக்கூடிய ஏகாதசி எல்லா ஏகாதசிங்க. அதாவது இது ஒரு சிறப்பான ஏகாதசிங்க.
மாந்தவை இன்மையிலும் மறுமையிலும் நன்மை அடைய செய்யக்கூடிய ஒரு ஏகாதசினா அது இந்த ஏகாதசியை சொல்லலாங்க. அன்னதானத்திற்கும் மேலான வித்யதானத்தின் பலனை அருளக்கூடிய ஏகாதசி நாள் தாங்க இந்த ஏகாதசி. வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசியானது நாளை நாள் மோகினி ஏகாதசி எனப்படும். மோகத்தில் ஆழ்ந்திருந்த அருணகிரியை முருகன் காத்தது போல வாழ்வு போகங்களையே ஆழ்ந்ததுனால நேரிட்ட எல்லா துன்பங்களிலிருந்து துஷ்டிமான் என்ற அரசகுமரன் கொலாண்டி முனிவரின் அறிவுரைப்படி விரதமிருந்து மீண்ட நாள் இந்த ஏகாதசி. அனைவரையும் மோகத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய நாள் தான் இந்த ஏகாதசி. அதனால் நாளை ஏகாதசியில் பெருமாள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளை நாள் விரதம் இருக்கிறதுடைய மகிமையே ரொம்ப பயங்கரமாக இருக்கும். அந்த விரத மகிமையும் சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. யமதர்மன் ஒரு முறை பெருமாளை சந்தித்தார். கருட வாகனத்தில் தனது உலகமான யமலோகத்திற்குள் எழுந்தருள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். மகாவிஷ்ணுவும் ஒப்புக்கொண்டு வந்தார். அவரை யமதர்மன் மகிழ்ச்சியோடு வரவேற்றான். யமலோகத்தின் தெற்கு திசையிலிருந்து அழுகையும் கூக்குரலும் கேட்டது. குரல் கேட்ட திசை நோக்கி நடந்தார் பெருமாள். அங்கே பாவிகள் சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருந்தனர். அன்று ஏகாதசி திதி. அன்று ஏகாதசி வேற இருக்கிறதுனால வாய்விட்டு சொல்லியிருக்கிறாங்க அங்கே இருக்கிறவங்களா. அந்த நிமிஷமே அவர்களுடைய பாவம் அனைத்தும் நீங்கிவிட்டது. அதாவது அன்று ஏகாதசி அப்படின்னு அந்த பாவம் செய்தவங்க சொன்னதுனாலேயே அந்த நிமிஷமே அவங்களுடைய பாவம் அனைத்தையும் பெருமாள் நீக்கிவிட்டார். ஏகாதசி என்று சொன்னாலே பாவம் தீரும் என்றால் ஏகாதசி விரதம் நாளை நாள் இருக்கிறது. பெருமாள் கோவிலுக்கு போய் வந்தால் எவ்வளவு புண்ணியம் சேரும் என்பதை நீங்களே யோசிச்சு பாருங்க. கண்டிப்பாக நாளை நாள் வந்து விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுது. ஸோ பெருமாள் விரதம் இருக்கிறத பற்றி ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் இருக்கிறது போலயே நாளை நாள் பெருமாள் வழிபாடு வந்து செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பெருமாளுக்கு விரதம் இருக்கணுங்கிறது உங்களுடைய விருப்பம்தான், கட்டாயம் நான் இருக்கணுங்கிறதெல்லாம் சொல்ல வரல. நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நாளை நாள் விரதம் இருங்க. இல்லை உங்களுக்கு விரதம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க துளசி பரிகாரத்தை மட்டும் செல்வ வளம் பெருகுவதற்கு செய்து கொள்ளுங்கள். ஆனால் நாளை ஏகாதசியில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. நாளை ஏகாதசியில் ஏகாதசின்னு சொன்னாலே உங்கள் கோடி பாவம் தீரும். ஸோ யமலோகத்தில் இருந்த அந்த இவங்களுடைய பாவமே தீர்ந்துச்சுன்னா அப்போ நம்மளுடைய பாவம் கண்டிப்பாக தீரும். அந்த நம்பிக்கை இருந்ததுன்னா நம்பிக்கையோட அடிப்படையில் நாளை நாள் பெருமாள் வழிபாடு செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நாளைய வைகாசி ஏகாதசியுடைய சிறப்பையும் செல்வ வளம் பெருகுவதற்கு பெருமாளுக்கு உகந்த பொருளை எதை பணப்பட்டியில் வைக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக இப்போ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளை ஏகாதசியில் பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தெரிஞ்சு இதை எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணட்டும், ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோக்கள்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இதே போல் நம்ம சேனலில் நிறைய வீடியோக்கள்லாம் போடப்படும். அதிசயம், ஆன்மீகம் இந்த மாதிரி எல்லாமே போடப்படும். அதை எல்லாத்தையுமே வந்து தெரிந்து கொள்ளலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.